அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய அனுபவத்தில் மிகச்சிறந்த மனிதன் என்றோ மிகச்சிறந்த அமைப்பு என்றோ ஒன்றும் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ரஷ்ய நாவலாசிரியர் தஸ்தாயெவ்ஸ்கி கரமசோவ் சகோதரர்கள் என்கின்ற ஒரு நூலை எழுதியுள்ளார். மிகச்சிறந்த நாவலாசிரியர். காரல் மார்க்ஸ், ஐன்ஸ்டீன், உளவியல் அறிஞர் ஃப்ராய்டு மூவருக்குமே அவர்தான் ஆதர்சமாக இருந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறார் என்றால், உனக்குள் இருக்கும் முரண்பாடுகளை, உனக்குள் இருக்கின்ற இரட்டைத்தன்மையை, உனக்குள் இருக்கும் டியூயல்ட்டியை முதலில் நீ ஏற்றுக்கொள். உன்னிடம் உன்னிடம் முரண்பாடே இல்லை என்று சொல்லிவிடாதே. நீ வெளியில் உன்னை காட்டிக்கொள்ளும் மனிதன் வேற, உண்மையில் நீ இன்னொரு முகமும் இருக்கிறது என்பதை நீ முதலில் நீ ஏற்றுக்கொள் என்று சொல்கிறார். அது நூறு சதவீதம் உண்மை என்றுதான் நானும் உணர்கிறேன். சுற்றியுள்ள மனிதர்களுடைய நடவடிக்கைகள் இவற்றையெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிறேன். எல்லோரிடமே ஒரு டியூயல்ட்டி இருக்கிறது. அவர்கள் தங்களை எப்படி காட்டிக்கொள்கிறார்கள், ஆனால் அவர்கள் எப்படி நடக்கிறார்கள் என்பதற்கு இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. இது இயற்கையின் வடிவமைப்பாக இருக்குமோ என்று நானும் யோசிப்பதுண்டு. இரட்டை நிலைகள் தவிர்க்க முடியாதது. இந்த உள்முரண்பாடு வெளிமுரண்பாடு இரண்டுக்கும் இடையே உள்ள ஒரு நிகழ்வுதான் மனித இயக்கமாக மனிதன் செயல்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. இது இயற்கையின் வடிவமைப்பு தான். இதில் வந்து இதில் நாம் குறை காண்பதற்கு ஒன்றும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். Fyodor Dostoevsky அவர்கள் ரஷ்யாவில் ஜார் மன்னரின் ஆட்சியிலே மரண தண்டனை விதிக்கப்பட்டு கடைசி நேரத்தில் அதிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அதற்கு பிறகுதான் அவர் பல்வேறு நாவல்களை எல்லாம் எழுதுகிறார். அவர் ஐம்பத்தி ஐந்து வயது இருக்கும்போது ஒரு இருபது இருபது இருபத்தி ரெண்டு வயது பெண் தன்னிடம் உதவியாளராக வந்து தன்னுடைய நாவல்களை தட்டச்சு செய்வதற்காக ஒரு வருகின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அந்த பெண் இவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இவர் சூதாட்டத்தில் அத்தனை பணத்தையும் இழந்துவிட்டு வந்து அழு மனைவியிடம் அழுகிறார். அந்த துணைவியார் அவர்கள் அந்த இளம்பெண் காதலியாக இருந்து மனைவி திருமணம் செய்து கொண்ட அந்த இளம்பெண் மேற்கொண்டு பணம் கொடுத்து சூதாட்டம் விளையாட அனுப்பி வைக்கிறார். இந்த இடத்திலே அந்த மண்ணின் மாபெரும் அன்பை நாம் பாராட்டாமலும் இருக்க முடியவில்லை. எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒரு மாமேதையும் கூட தனக்குள் ஒரு முரண்பாடு இருப்பதை வெளிப்படுத்துகிறார். அந்த முரண்பாட்டையும் அவருடைய மனைவி ஏற்றுக்கொள்கிறார். இது எல்லா மனிதருக்கும் பொருந்துகிறது. ஆனால் தஸ்தாயெவ்ஸ்கிக்கு கிடைத்தது போல் ஒரு அன்பு நிறைந்த அன்புள்ள மனைவி எல்லோருக்கும் கிடைத்து விடுமா என்பது சந்தேகம்தான். ஒரு சினிமா பாடல் அநேகமாக சந்திரபாபு பாடியது என்று நினைக்கிறேன். அவருடைய பாடலாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மணமுடிப்பதில்லை, மணமுடிக்கும் அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை என்பார். ஆனால் ஒரு மாமனிதர் தஸ்தாயெவ்ஸ்கிக்கு ஒரு இளம் பெண்ணின் மன பெண் மனைவியாகி எந்த அளவுக்கு அவருடைய புரிந்து கொள்கிறார் என்பது உண்மையிலேயே எனக்கு மிகவும் ஆச்சரியப்பட வைக்கதா வைப்பதாக உள்ளது. இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாக இருப்பார்கள், சமுதாயத்திலே அவருக்கு பெருமதிப்பு இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மிகவும் முரண்பாடும் வருத்தமும் நிலவும் சூழ்நிலை நிலவுவதை நாம் கண்கூட பார்க்கிறோம். இந்த இடத்திலே மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று நான் பலமுறை யோசித்து பார்ப்பதுண்டு. இந்த முரண்பாடுகள் தவிர்க்க முடியாது. முரண்பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முரண்பாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அகமுரண்பாடு, புறமுரண்பாடு என்று மாசே துங்கு அவர்களுடைய முரண்பாடுகள் என்கின்ற புத்தகத்தை நான் ஓரளவு படித்து பார்த்தேன். ஆக முரண்பாடுகள் தவிர்க்க முடியாதது. முரண்பாடுகள் இயற்கையின் வடிவமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். சூரியனிலிருந்து பூமி எவ்வளவு தூரத்தில் சுற்ற வேண்டும், எந்த நீள்வட்ட பாதையில் சுற்ற வேண்டும் என்பதை இயற்கை வடிவமைக்கும் போது நானும் நீயும் எப்படி செயல்பட வேண்டும், நீங்களும் எப்படி செயல்பட வேண்டும் என்று இயற்கை வடிவமைப்பு செய்யாமலா இருக்கும்? ஒரு நிமிடம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
ஆக இந்த முரண்பாடுகள், டுயல்ட்டி என்று சொல்லக்கூடியது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அரசியல் என்றுமோ அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அரசியல் செய்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள் நினைக்காதீர்கள். குடும்பத்திலே அரசியல் இருக்கிறது, அலுவலகங்களிலே அரசியல் இருக்கிறது, தனியார் நிறுவனங்களிலும் அரசியல் இருக்கிறது. இந்த டுயல்ட்டி என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது என்பதுதான் நான் பல நேரங்களில் உணர்கிறேன். உண்மையும் கூட அப்படித்தான் இருக்கிறது. எதற்கு சொல்கிறேன் என்றால், காந்தி என்கின்ற மாமனிதனை உலகமே கொண்டாட கொண்டாடி கொண்டாடுகிறது. ஆனால் குடும்ப உறவுகளில் அவர் எவ்வளவு பின்தங்கி போகிறார் என்று நீங்கள் நம்ம படித்தோம் என்றால், காந்தியும் மனிதர்தான், எல்லா மனிதர்களும் மனிதர்களே என்று நினைக்க வேண்டிய ஒரு கட்டமும் வருகிறது. எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த முரண்பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் முரண்பாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முரண்பாடுகளை எப்படி நாம் சாதுரியமாக கையாள வேண்டும் என்பதை பற்றி நமக்கு முதலில் நான் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். அப்பியரன்சி அப்பியரன்ஸ் அண்ட் ரியாலிட்டி என்று ஒரு புத்தகம் வாங்கினேன் வாங்கினேன். மௌனி என்கின்ற ஒரு குடந்தையைச் சேர்ந்த மணிக்கொடி எழுத்தாளர் டேபிளில் எப்போதும் அந்த புத்தகம் என்று புத்தகம் இருக்கும் என்று நான் படித்தேன். அந்த புத்தகத்தை வாங்கினாலும் முழுமையாக என்னால் அதை படிக்க முடியவில்லை. அப்பியரன்ஸ் அண்ட் ரியாலிட்டி, தோற்றமும் அதன் பின்னுள்ள உண்மையும். இதுவும் மாசேத்துங் எழுதிய அகமுரண்பாடும் புறமுரண்பாடும் தஸ்தாயெவ்ஸ்கி சொன்ன சொன்ன டுயல்ட்டியை நீ ஏற்றுக்கொள்கின்றாரே, அதுவும் எல்லாம் ஒரு புள்ளியில் சந்திப்பதாகத்தான் தெரிகிறது. ஆக இந்த முரண்பாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முரண்பாடுகளிலிருந்து நாம் எப்படி ஆக்கப்பூர்வமாக பணிபுரிய வேண்டும் என்பது இன்றைய காலைய சிந்தனையாக உங்களிடம் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.